சார் இல்ல கூட அட்வொகேட் கோட்டு மாட்டேன் வந்துட்டாரு, அதனால தான் அவர் சார்.
டீச்சருங்க, அவர் டீச்சருங்க.
அவரா?
ஆமா, வாத்தியார். ஆமா.
எடுத்துக்கூட.
வேல்தாஸ் சிங்.
சம்பவத்தில் ஈடுபட்ட
தள்ளாதீங்கப்பா.
எல்லாத்தையும் பெயிலில் இருக்காரு.
ஆமாம்.
சார் வராரா?
கொஞ்சம் பேர் எப்படி?
கோர்ட்டுக்கு எதுக்கு தேவையில்லாத
அவர் தான் பிடிச்சவர்.
நோ நோ போகாதேண்ணா.
அண்ணா.
விழுந்துடாதீங்க சார், நீங்க விழுந்துடாதீங்க.
இந்த பக்கம் வாண்ணா.
சார் நீங்க விழுந்துடாதீங்க.
நீங்க விழுந்துடாது கீழே. எங்க அதிகாரி பின்னாடி இருக்கிறாரு. கட்டெல்லாம் இருக்கு கீழே.
ஏய் நாய் தான் இருக்கு.
பார்த்து கட்டர் கட்டர் கீழே பார்த்து பார்த்து கீழே.
கிட்ட போய்க்கலாம், தூரமாக இருந்து எடுத்துக்கலாம், ஏன் எல்லாருக்கும் கிடைக்கும்.
कितने झूठे केस लगाए हैं, तो तेरह केस तो रिलीज करवाए हैं, उसमें एक ही
வாரண்ட்.
சரி, ஏறு.
வண்டி மூவ் பண்ணு.
ஏறு.
எவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணி எடுக்காம என்னடா நீ?
அப்படியே அப்படியே எல்லாரும் ஏறுங்க, ஏறுங்க.
ஏறுங்க ஏறுங்க, வண்டியை மூவ் பண்ணுங்க.
ஹலோ. ஆ அக்யூஸ்ட் அக்யூஸ்ட் அக்யூஸ்ட்
சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க சார், கொஞ்சம் பின்னாடி வந்து எடுங்க சார். கொஞ்சம் பின்னாடி வந்து எடுங்க சார். சார் கொஞ்சம் பின்னாடி வந்து வண்டியை மூவ் பண்ணுங்க, பின்னாடி வந்து எடுங்க.
அவ்வளோ போட சொல்லுங்க சார்.
வண்டியை மூவ் பண்ணுங்க, வண்டியை மூவ் பண்ண சொல்லு.
அந்த சைடு ரெண்டு பேர் இருக்காங்க.
தீர்ப்பு என்னென்னு வந்ததுன்னு தெரியலையே. ஓ அண்ணா போதும்ல.
ம் ம் சொல்லுங்கள். எஸ், நான் வந்து ஆர் ஆர் சங்கர் சுப்பு. இந்த வழக்கில் இந்த வந்து இந்த சுதர்சன் எம்எல்ஏ கொல்ல கொல்லப்பட்ட வழக்கில் வந்து என்ன சொன்னா, சம்பந்தப்பட்ட பிரதிவாதிகளுக்கு, அதாவது அதில் குற்றம் சாட்டப்பட்ட அக்யூஸ்டுகளுக்காக இருபது ஆண்டுகளுக்கு மேலே நான் ஆஜராகிட்டு இருக்கிறேன். இந்த வழக்கு வந்து இன்னைக்கு இறுதி கட்டத்தை எட்டி இதில் வந்து என்னாச்சுன்னா, ஏற்கனவே வந்து என்னாச்சுன்னா இந்த police வந்து ரெண்டு பேரை என்கவுண்டர் டெத்தில் சாகடிச்சிருக்காங்க. இன்னும் வந்து ஜெயிலில் இருந்தக்கூடிய ஓமா என்ற ஓம் பிரகாஷ் அவர் வந்து ஜெயிலே வந்து சாகடிச்சிட்டாங்க. ஸோ அதனால் மூணு டெத் ஆயிருக்குது அக்கா டிஃபென்ஸ் சைடில். ஆனால் இன்றைக்கி வந்து என்னாச்சுன்னா நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கின் அடிப்ப இறுதி கட்டத்தை இன்றைக்கி நெருங்கியிருக்கு. இந்த வழக்கில் வந்து என்னாச்சுன்னு சொன்னால் மூன்று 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 பேர்கள், ஜெகதீஷ், அசோக் லக்ஷ்மன், அப்புறம் வந்து இன்னொருத்தர்
இவர் ஜெயில்தார் சிங், ஜெயில்தார் சிங், அசோக் லக்ஷ்மன், ராகேஷ் குட்டு,
ஜெயில்தார் சிங் சார், ராகேஷ் குட்டு, ராகேஷ் அதாவது மூணு பேருங்க, Jagadish, Rakesh Guddu and then Laksh Ashok Lakshman, இந்த மூணு பேரும் வந்து குற்றவாளிகள்னு முடிவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்லியிருக்காரு.
Lakshman, Ashok Lakshman.
தண்டனையை பற்றி திங்கட்கிழமை இருபத்தி நாலாம் தேதி நான் தண்டனையை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். இன்னொருத்தர் வந்து இதில் ஜெயில்தார் சிங்னு இருக்காரு, அவரை பற்றி நீதிபதி ஒன்றும் சொல்லலை, இருபத்தி நாலாம் தேதி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதோடைய நிலைமை. அதாவது வந்து என்னாச்சுன்னா இவங்க மேலே வந்து முந்நூற்றி தொண்ணூத்தாறு, முந்நூற்றி தொண்ணூற்றேழு, உடனிருந்து நூற்றி ஒம்பது இந்த மூணு செக்ஷன்களை குற்றவாளிகள்னு தீர் தீர்மானம் பண்ணியிருக்கிறேன், தண்டனை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. தண்டனை பற்றி அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து இருபது வருஷமாக இருக்கிறோம், நாங்கள் இந்த நிரபராதி, இந்த வழக்குக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் இருந்தாலும் போலீஸார் எங்கள் மேலே குற்றம் சாட்டியிருக்காங்க, அதனால் எங்களுக்கு குறைந்தபட்ச தண்டனை வாங்கணும்னு கேட்டிருக்காங்க. தண்டனை பற்றி வந்து என்ன சொன்னால் திங்கட்கிழமை இருபத்தி நாலாம் தேதி சொல்கிறேன்னு நீதிபதி சொல்லியிருக்காரு.
ஜெயில்தார் சிங் ஒரு ஆறு வருஷமா இருந்திருக்காரு.
நாங்கள் வந்து நாங்களும் வந்து குறைஞ்ச தண்டனை கொடுக்கணும், ஏன்னா அவங்க இதில் வந்து இந்த ஃபேமிலியில் வந்து மூணு பேர் செத்துருக்குறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் வந்து இவங்க இருபது வருஷத்துக்கு மேலே ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து இன்னும் இருபது இருபது வருஷத்துக்கு மேலே ஜெயிலில் இருக்கிறாங்க. அதை கண கணக்கில் எடுத்து குறைஞ்சபட்ச தண்டனை வழங்கணும்னு கேட்டுக்கிறோம். நீதிபதி இருபத்தி நாலாம் தேதி தண்டனை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, இந்த இந்த வழக்கை பொறுத்தவரையில் இதுக்கு நேரடி சாட்சியே கிடையாது. அதாவது முதல் எஃப்ஐஆர் பிரகாரம் அன்னோன் பர்சன்ஸ், அதாவது சம்மந்தப்படாதவங்க, அதை அதாவது அடையாளம் தெரியாத ஆட்களால் வீட்டுக்குள்ளேயே போய் வந்து கீழே கீழ்கீழ கீழ்த்தளத்த வீடு ரெண்டு வீ கீழ் வீடு ஒன்று இருக்குது, மே மாடி மேலே இருக்குது. கீழே வந்து எம்எல்ஏ சுதர்ஷனும் அவருடைய மனைவி இருக்கிறாங்க. அவங்கள துப்பாக்கியாக சுடப்பட்டு கொல்லப்பட்டாங்க. அதுக்கு மேலே மே மேலே வந்து அவருடைய பையன் விஜயகுமார் அண்ட் அசோக்னு ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு ஃபேமிலி இருக்குது. அந்த ஃபேமிலியில் வந்து அடித்து இந்த அந்த வீட்டில் உள்ள நகையை எடுத்துகிட்டு போயிட்டாங்கிறது அது குற்றச்சாட்டு. கீழே வந்து என்னாச்சுன்னு சொன்னோன்னா வந்து எம்எல்ஏ கொலை செய்யப்பட்டாருன்றது. எம்எல்ஏ கொலை செய்யப்பட்டாருங்கிறதுக்கான எந்த குற்றச்சாட்டுக்கும் நீ நீதிமன்றத்தில் எந்த விதமான சார்ஜஸ் இல்லை. அவர் முந்நூற்றி ரெண்டு வழக்கு எம்எல்ஏ கொலை பண்ணதான் இவங்க மேலே குற்றச்சாட்டு இல்லை. இவங்க வந்து அந்த மேல் மாடியில் போயிட்டு அந்த வீட்டுகளை திருட அந்த கொள்ளையடிச்சதாக தான் குற்றச்சாட்டு. அந்த சுற்றத்தை குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் இந்த வழக்கு வந்து புனையப்பட்டிருக்குது. அதனால் வந்து என்னாச்சுன்னு சொன்னோன்னா அதனால் குறைஞ்சபட்ச தண்டனை வழங்கணும்னு கேட்டுக்கிறோம்.
ஜெயில்தார் சிங் ஒரு ஆறு வருஷமாக உள்ள.
ஆமாம், அது அது கூட சரி.
லைஃப் இம்ப்ரிஸ்மெண்ட் கிடச்சிது. அந்த லைஃப் இம்ப்ரிஸ்மெண்ட் கிடச்சது மூணு குற்றவாளி, ஒரு ஆள் ஓமா இறந்துட்டார் ஜெயிலில். அப்போ இந்த மூணு பேர் மூணு பேர் இன்றைக்கி அந்த கன்விக்ஷன் ஆகிருக்குது. அந்த கன்விக்ஷன் கொடுத்துட்டாங்க. அந்த கன்விக்ஷனுக்கு இன்னும் எவ்வளோ எவ்வளோ பீரியட் அந்த கன்விக்ஷன் அப்புறம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த டேட் மண்டே அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. பட் கன்விக்ஷன் தண்டனை கொடுத்துட்டாங்க. So it will be they are found guilty. So we are very grateful that uh, judiciary has taken the all the evidences very clearly. And uh, Tamil Nadu police ஒரு என்னோட பெரிய வாழ்த்துக்கள், காங்க்ராச்சுலேஷன்ஸ் that நாங்கள் ரிட்டையர் ஆனால் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆயிடுச்சு எனக்கு. ஆனால் தமிழ்நாடு போலீஸில் அந்த குறிப்பிட்ட திருவள்ளூர் police, அந்த பெரியபாளையம் இன்ஸ்பெக்டர் அவங்க எல்லாம் ரொம்ப நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு அந்த அந்த பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம், பழைய எவிடன்சஸ், பழைய கேஸ் ப்ராப்பர்ட்டி, பழைய விட்னஸஸ், அதில் சில பேர் விட்னஸ் இப்போ இல்லை, ஸோ கால்வான் ஆகிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லோரும் ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கன்வின்ஸ் கோர்ட்டுக்கு கன்வின்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கன்விக்ஷன் வாங்கணும் கேஸில், அது ஒரு பெரிய பாராட்டக்கூடிய விஷயம்.
உங்க லைஃப் டைம்ல இது எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கு?
அது one of the I can say that one of the great in police டிபார்ட்மெண்ட்டில் பண்ணது ஒர்க்கு. அதை நாங்கள் எங்களுக்கு தெரியும் உண்மையான குற்றவாளிகள், உங்களுக்கு தெரியும் குற்றவாளிகள். பட் கடைசியில் கோர்ட்டை தீர்மானம் போட்டால் தான் அது நமக்கு இது இருக்கும், ஆமாம் குற்றவாளி உண்மை தான் அந்த குற்றவாளிகள். ஆனால் அது கூட இருபது வருஷம் கழிச்சு கொஞ்சம் ஒரு சொல்ல முடியாது எப்படி ஆகும் கேஸுன்னு சொல்லணும். அதனால தான் எல்லோரும் நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். நல்ல வேலை எனக்கு கன்விக்ஷன் ஆயிடுச்சு.
இது இப்போ எப்படி ட்ரேஸ் பண்ணாங்க சார்? தமிழ்நாட்டில் நடந்தது, ஆனால் வேற மாநிலத்தை வட மாநில
அது ரொம்ப பெரிய கதை, நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா அதில் ஒன் ஹவர் ஆயிரும், உங்களுக்கு அவ்வளோ டைம் இருக்காது. ஆனால் நீங்கள் ஏற்கனவே க்ளூ சி இங்கேருந்த ஃபஸ்ட்டு க்ளூ அங்கே சீனில் சீனில் இருக்கும்போது சில பொருள் கிடைச்சது.
இல்லை, அந்த க்ளூ எப்படி கிடைச்சதுன்னு
அந்த பொருள் பார்த்தா அதெல்லாம் இங்கே தமிழ்நாடோட கிரிமினல்ஸ் கிடையாது, நார்த் இந்தியன் கிரிமினல். அதை வச்சுட்டு தான் நான் சொன்னேன், அதுக்கு யாரும் நார்த் இந்தியன் கிரிமினல்ஸ் தான் இருக்கணும். அதில் அங்கேருந்து அப்படி நார்த் இந்தியா போகிறோம். நார்த் இந்தியா மீன்ஸ் அங்கே திருவள்ளூர்லேருந்து ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் நார்த் இந்தியா, பெரிய நார்த் இந்தியா. அது நார்த் இந்தியா தான் எந்த ஊர் எந்த கேங்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஸோ கஷ்டமான விஷயம். ஆந்திராவில் ட்ரை பண்ணோம், மகாராஷ்டிராவில் பண்ணோம், மத்திய பிரதேச, உத்தரப்பிரதேச எல்லாரும் பண்ணிவிட்டு கடைசியில் அந்த அங்கே க்ளூ கிடச்சது. ஃபிங்கர் பிரிண்ட் டலி ஆயிடுச்சு. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபிங்கர் பிரிண்ட் டலி ஆகும்போது கன்ஃபார்ம் ஆயிரும். அது ஒரு கன்ஃபர்மேஷன். அதான் ஃபிங்கர் பிரிண்ட் போய் சொல்லாது. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் டலி ஆகி போச்சு. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் எங்களுக்கு. இப்போது அது ஒன் பை ஒன் நாங்கள் செக்யூர் பண்ணோம். அது ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க அந்த time. My salutes to all my police people கூட இருந்தாங்க.
அப்போ சிஎமோட சப்போர்ட் எப்படி?
எவ்வளோ எவ்வளோ டீம் வந்தாங்க சார்?
எல்லாரும் சப்போர்ட் இருந்தது.
சிஎம் வந்து
சப்போர்ட் இல்லை, எல்லோரும் சப்போர்ட் கொடுத்ததுனால தான் எங்களுக்கு சப்போர்ட் இருந்தது. நல்லா எல்லோரும் சப்போர்ட்டு அது இருக்கிறதுனால தான் நாங்கள் இங்கே கொண்டு போயிட்டு அவ்வளோ செக்யூர் பண்ணிக்கொண்டோம். மற்ற ஸ்டேட்ஸ்க்கு, அதர் ஸ்டேட்ஸ்க்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க எங்களுக்கு. அதர் ஸ்டேட்ஸோட police எல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. எல்லோரும் சப்போர்ட் பண்ணாங்க. Yes, thank you, thank you, நன்றி, thank you.
thank you.
ஒரு மினிட்.
தில்லை நட்ராஜன், இவர் தில்லை நட்ராஜன் தான் கடைசி இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர். ஆமாம், தில்லை நட்ராஜன் தான் இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸர். தம்பி, அது தில்லை நட்ராஜன் தான் அவரை சார்ஜ் ஷீட் போட்டார். அவர் தான் கடைசி விட்னஸ், சார்ஜ் ஷீட் போட்டார். ஆமாம், அவர் அப்போ இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் சோலாவரம். ஆமாம்,
சார் சொல்லிட்டு போதும்.
சார், இந்த வழக்குல சார் இந்த வழக்குல எந்த அளவுக்கு ரொம்ப பெரிய ஒரு சென்சேஷனான வழக்கு, அந்த காலகட்டத்தில் இந்த வழக்கை கலை கையாளுறது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆ சொல்லுங்கள், கண்டிப்பாக சொல்லுங்கள். ம் வரேன் வரேன் சார்.
தகவல் தொழில்நுட்பம் கூட குறைஞ்ச அளவுல இருந்தது. அதை எப்படி நீங்க ஃபேஸ் பண்ணீங்க? எந்த அளவுக்கு ஐடென்டிஃபை பண்ணீங்க எல்லாத்தையுமே?
அதாவது இது ஒரு ஒரு கூட்டு முயற்சி, ஒரு ஒட்டுமொத்தமான அனைவரும் சேர்ந்து தான் இந்த வழக்கை வந்து கிராக் பண்ண முடிஞ்சது. அதில் முக்கியமாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து இந்த எம்எல்ஏ அவங்க இறந்து போனப்ப அதுக்கப்புறம் தான் இந்த வழக்கில் வந்து கொஞ்சம் வேகப்படுத்துனாங்க.
இப்போ ரிட்டையர்ட் எஸ்பி எஸ்பி சீனியர்.
அதில் வந்து எங்களுக்கு எங்களுடைய டீம் லீடர் வந்து D G sir mister S R Jangid அவங்க தலைமை தாங்கினாங்க. எங்களுக்கு அங்கே போ அங்கே வந்து நார்த் இந்தியாவில் நிறைய ப்ராப்ளம் என்னென்னா மொழி பிரச்சனை, பெரிய பிரச்சனை. அதுக்கெல்லாம் வந்து எங்களால் ஒரு கோப்ப பண்ண முடியல. அதுக்கு இவங்க வந்து எங்களோட சேர்ந்து எங்களோடய தங்கியிருந்து இந்த வழக்கை வந்து எப்படியும் கிராக் பண்ணணும்னு சொல்லி அங்கே இருந்த லோக்கல் போலீஸினுடைய சப்போர்ட்டோட ஊர் மக்கள் எல்லாருடைய சப்போர்ட்டில் தான் இந்த வழக்கு வந்து இந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க முடிஞ்சுது. அதில் மெயினாக எங்களுக்கு வந்து மேஜர் இது வந்து இந்த வழக்கில் வந்து இந்த கைரேகை வந்து கோடிக்கணக்கான பேரில் வந்து இந்த ஒரு கைரேகை வந்து கிடைச்சது தான் எங்களுக்கு இந்த மிகப்பெரிய இந்த கண்டுபிடிச்சது தான் இந்த மிகப்பெரிய இந்த வெற்றி இந்த கேஸில். இல்லைன்னா இந்த கே வழக்கு கண்டுபிடிச்சிக்க முடியாது.